எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் நாட்டுக்காயான அவரைக்காயை பயன்படுத்தி அதோடு உருளைக்கிழங்கும் சேர்த்து மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல் தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சுவையாக இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயமும் ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பொரியலுக்கு வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக அப்படி சாஃப்டாக வதங்கி வரும் பாருங்க, அது வரைக்கும் வதக்கிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. ஒரு செகண்ட் அப்படி லைட்டாக இதை வதக்கி எடுத்துக்கிடலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ இது கூட நாட்டுக்காயான அவரைக்காய் சேர்த்துருக்கிறேன். இதை மாதிரி நீள் வாக்கில் நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவரைக்காய்க்கு பதில் நம்ம பீன்ஸோடு சேர்க்கலாம். பீன்ஸையும் நல்லா நீளமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே உருளைக்கிழங்கையும் இதை மாதிரி கொஞ்சம் பெருசாக நறுக்கிட்டு சேர்த்திங்கன்னா அந்த அவரைக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்ந்து வேக கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியும் பட்டர் பீன்ஸும் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இதில் மொச்சை, அவரை, அதாவது பச்சை கலரில் இருக்கும் பாருங்க, அதே மாதிரி தானியங்கள் எதுனாலும் சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒராட்டம் நம்ம கலந்து எடுத்துக்கிடுவோம். இதை எண்ணெயில் நம்ம வேக வைக்கிறதுக்கு பதிலாக தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு விசில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் தாளித்து விடுறதா இருந்தால் கூட நீங்கள் விட்டுக்கிடலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். இப்போ ஒரு நிமிஷம் இது மாதிரி வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமும் ஒரு ரெண்டு தக்காளி பழமும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா முதல்ல வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும் போச்சுல கொஞ்சம் பார்த்து சாஃப்டாக வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்குலாம் நம்மளுக்கு உடஞ்சி போயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. முதல்ல தண்ணி எதுவும் நீங்கள் ஊற்ற வேண்டாம். மூடி போட்டு குறைவான தீயில வச்சு அப்பப்போ ரெண்டு மூணு முறை நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை போல் நல்லா கலந்து விட்டு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. குக் பண்ணதுக்கு அப்புறமா இதில் நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். தண்ணியுடைய அளவுனா ரொம்ப வேண்டாம், இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த பொரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒயிட் ரைஸ் கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய பிள்ளைங்க அவரைக்காலாம் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் அது மாதிரி பொரியலாக செஞ்சு நீங்கள் ரசம் சாதம், பருப்பு குழம்புக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். நீங்கள் அதிகமான தீ வைக்க வேண்டாம், குறைவான தீயில இது நல்லா வெந்து வரும்போச்சுல அந்த காய்கறிகள்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம லைட்டாக அப்படியே வறுத்து பொடி பண்ணி சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கிடலாம். ஒருவேளை நம்ம அர்ஜென்ட்டாக செய்கிறோம் அப்படின்னா டக்குன்னு இதை மாதிரி பொடியாவோட போட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கிடலாம். இனிமேல் நீங்கள் தீயை வந்து மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்க வேண்டாம், குறைவான தீயில வச்சே நீங்கள் நல்லா ஒரு பத்து பன்னிரெண்டு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த அவரைக்காயும் உருளைக்கிழங்கும் நல்லா ஒன்று போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். நீங்கள் கலந்து விடும் போச்சில் மட்டும் நல்லா சாஃப்டாக கலந்து விட்டுக்கோங்க. அப்போ உருளைக்கிழங்கு நம்மளுக்கு உடையாமல் இருக்கும். இப்போ இறக்க போகிற சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான பொரியல் தான். ஆனால் ஆரோக்கியம் வந்து ரொம்பவே இதில் அதிகமாக இருக்குது. நிறைய குழந்தைங்க பொரியல் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இதை மாதிரி மைல்டான உரைப்போடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியலை செஞ்சு கொடுங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.